உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் போதும். அவன் அங்கே கட் பண்ணுவானே ரெண்டு நிமிஷம்.
முத்துமகன், இந்த நூறு பேஜ் இருக்கு.
வேண்டாம், அது
இல்லை இல்லை பேர்கள் இருக்கு.
தெரியாது.
மாவட்டம் பொட்டலூரணி கிராமம் திருநெல்வேலி போகின்ற நேஷனல் ஹைவேஸ் பாதையில் வலதுபுறம் இருக்கிறது. அந்த பொட்டலூரணி கிராமத்திற்கு எதிராக மீன் கம்பெனி ஒன்று செயல்படுகிறது. இந்த கிராமத்தை சுற்றிலும் மூன்று மீன் கம்பெனிகள் செயல்படுகிறது. அந்த மீன் கம்பெனிகளிலிருந்து வருகின்ற நச்சு புகை அந்த பகுதி மக்களை நோய்வாய்ப்படுவதற்கு எளிதாக துரிதமாக செயல்படுகிறது. இலவசமாக மக்களுக்கு நோய்களை பரிசாக வாரி வழங்கி வருகிறது. அது மட்டுமல்ல, பசுமை கேட்டையும் விளைவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று கம்பெனிகளுக்கு எதிராக அந்த பகுதி சார்ந்த மக்கள் சுமார் இரண்டு வருடங்களாக போராடி கொண்டிருக்கிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலை கூட அந்த பகுதி மக்கள் புறக்கணித்து தன்னுடைய வாழ்வாதார போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் மக்கள் மத்தியில் இதை செய்தியை கொண்டு வருவதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு தூத்துக்குடி விவிடி சிக்னலில் அனுமதி பெறுவதற்காக காவல்துறையை அடிக்கடி அணுகுவது முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காவல்துறை அவர்களுக்கு அனுமதி மறுத்ததின் பேரில் உயர்நீதிமன்றத்தில் அரசாணை பிறப்பித்து அந்த அரசாணை வழிகாட்டுதலின்படி நேற்று இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் செல்லக்கூடாது. குறிப்பாக தமிழர் விடுதலை கட்சி சேர்ந்த சேமா சந்தன்ராஜ் பாண்டி ஆகிய என்னையும், புரட்சிகர இளைஞர் முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் சுஜித் அவர்களையும், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பை சார்ந்த தோழர் முருகன் அவர்களையும், மக்களை அமைப்பை சார்ந்த தமிழ்வேந்தன் அவர்களையும் மற்றும் ஏனைய தொழில் தோழர்களையும் காவல்துறை அச்சுறுத்தி வந்தது. நேற்று காலை ஆறு மணி அளவிலும் அதற்கு முந்தின நாள் இரண்டு மூன்று மணி அளவிலும் காவல்துறை எங்களுடைய வீட்டிற்கு வந்து எங்களையும் எங்களது குடும்பத்தையும் அச்சுறுத்தியது. இது எதை காட்டுகிறது? உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலின் பிரகாரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் செல்லக்கூடாது என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? இதை மக்கள் மத்தியில் நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். அப்படி என்றால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மதிப்புக்குரிய ஆல்பர்ட் ஜான் அவர்கள் பெரியவரா அல்லது உயர்நீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பெரியவரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின் பிரகாரமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் எங்களை போகக்கூடாது என்று சொல்வதற்கு அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. நாங்களெல்லாம் ஜனநாயகத்திற்கு அநீதி நடக்கின்ற பொழுது மக்கள் மத்தியில் கேள்வி கேட்கக்கூடிய பொறுப்பாளராக மட்டுமல்ல செயல்பாட்டாளரும் செயல்படுகிறோம். ஆனால் எங்களுக்கு வருகின்ற அச்சுறுத்தல், எங்களுக்கு குடும்பத்திற்கு வருகின்ற அச்சுறுத்தல் மிகப்பெரிய அவலத்தை காட்டுகிறது. ஆகையால் இனி வரும் காலங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பேற்றுக் கொண்ட ஆல்பர்ட் ஜான் அவர்கள் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் எந்தவித நடவடிக்கை எடுக்கக்கூடாது. உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் இனி செல்வோம், எங்களை செல்லக்கூடாது என்று அவருக்கு யாரும் எங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பாக காவல்துறை கண்காணிப்பு இருந்த உயர் திரு பாலாஜி சரவணன் அவர்கள் எங்களை கூட்டு பேசுவார், ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் செல்லலாம், ஆனால் வன்முறை தொடர்பாக எதை நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் ஆர்ப்பாட்டம் செல்வதற்கு எந்த விதமான தடங்களும் ஏற்படுத்த மாட்டேன் என்று எங்களது அன்போடு சொல்வார். ஆனால் இப்போ இருக்கின்ற திரு ஆல்பர்ட் ஜான் அவர்கள் நாங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கே செல்லக்கூடாது என்கிற பிரகாரமாக எங்களை காவல்துறை கொண்டு காலை வேளையில் எங்கள் வீட்டிற்கு வரவழைத்து எங்களை அச்சுறுத்து என்று சொன்னால் ஆல்பர்ட் ஜான் அவர்கள் யாருக்கு ஆதரவாக செயல்படும் என்பது நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அவர் தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறாரா? எங்களை போன்ற அமைப்புகள் எல்லாம் நாங்கள் தொழிற்சாலைகளுக்கு எதிராக கிடையாது, நாங்கள் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். நச்சாலைகளுக்கு எதிராக நாங்கள் செயல்படுகிறோம், தொழிலாளர்களுக்கு எதிராக செயல்படவில்லை, மக்களுக்கு எதிராக செயல்படவில்லை. எந்த தொழிற்சாலை மக்களுக்கு எதிராக தீங்கை விளைவிக்கிறதோ அதற்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுவோமே தவிர தொழிற்சாலைகளுக்கு எதிராக போராடவில்லை, தொழிலாளர்களுக்கு எதிராக போராடவில்லை. எங்களை காவல்துறை அவர்கள் எங்களை வன்மத்தோடு செல்வது என்பதை நாங்கள் குற்றச்சாட்டு சுமத்துகிறோம். இனி வருங்காலங்களில் எங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் வந்தால் காவல்துறை பொறுப்பு என்பதை இந்த இடத்தில் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் மக்கள் நல கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தி இந்த மனுவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவருக்கே நாங்கள் கொடுக்கிறோம்.